நவீன வசதிகளுடன் கூடிய அப்போலோ ஐவரி பல் சிகிச்சை மையம் கோவை சிங்காநல்லூர் கிருஷ்ணா காலனியில் துவக்கம். பற்கள் தொடர்பான சிகிச்சையில் நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய அப்போலோ ஐவரி பல் சிகிச்சை மையத்தை பிரபல திரைப்பட நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் திறந்து வைத்தார். பற்கள் தொடர்பான அனைத்து வகை சிகிச்சைகள் மற்றும் பற்களை அழகுபடுத்தும் நவீன சிகிச்சைகளை வழங்கும் விதமாக புதிய அப்பல்லோ ஐவரி பல் மருத்துவமனை கோவை திருச்சி பிரதான சாலை சிங்காநல்லூர் சென்ட்ரல் ஸ்டூடியோ எதிரில் கிருஷ்ணா காலனி பகுதியில் துவங்கப்பட்டுள்ளது. இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக பிரபல திரைப்பட நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் கலந்து கொண்டு புதிய பல் சிகிச்சை மையத்தை திறந்து வைத்தார். புதிதாக துவங்கப்பட்டுள்ள அப்போலோ ஐவரி பல் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் காயத்ரி நடராஜன், மருத்துவமனையின் முதன்மைச் செயலர் அலுவலர் ராம்குமார் ராமகிருஷ்ணன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், பற்கள் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும் வகையில் நவீன தொழில்நுட்ப வசதிகளை கொண்டு இந்த மருத்துவமனை செயல்பட உள்ளதாகவும், இங்கு சிறு குழந்தைகள் துவங்கி வயதான முதியவர்கள் வரை அனைவருக்கும் பிரத்யேகமாக தனி கவனம் செலுத்தி அனுபவம் வாய்ந்த மருத்துவ குழுவினரை கொண்டு சிகிச்சை அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். குறிப்பாக டென்டல் இம்ப்ளான்ட்ஸ், கம் கேர் சிகிச்சை, ரூட் கெனால் சிகிச்சை உள்ளிட்ட பற்கள் தொடர்பான அனைத்து சிகிச்சைகளும், மேலும் தற்போது இளம் வயதினர் பற்கள் சீரற்ற வரிசையில் இருப்பதை சரி செய்து கொள்ளவும், தங்களது முக அழகை மேலும் அழகுபடுத்தி நவீன தொழில்நுட்ப வசதிகளை கொண்டு சிகிச்சை வழங்கும் வசதிகளும் இருப்பதாக தெரிவித்தார்.
Apollo Ivory dental clinic, Gayathri அவங்களோட ஃபர்ஸ்ட் கிளினிக் ரொம்ப அழகா இருக்கு. இந்த கிளினிக்கை இனாகிரேட் பண்றதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Yeah, Coimbatore எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். So it's always special.
கோயம்புத்தூர்ல என்னென்ன முக்கியமா பிடிக்கும்?
கோயம்புத்தூர்ல பிரியாணி ரொம்ப பிடிக்கும், சாப்பாடு, அப்புறம் கிளைமேட் அண்ட் மக்கள் ரொம்ப ஸ்வீட்டா இருப்பாங்க. அவங்க பேசுற ஒரு விதம் ஏனுங்க ரொம்ப மரியாதையா இருக்கும். அண்ட் எல்லாமே பிடிக்கும்.
இப்போ மற்ற மாவட்டத்தில் நல்லா பேசுவீங்க?
எல்லா மாவட்டத்துலயும் நல்லா பேசுவாங்க.
மேடம், உள்ள சுத்தி பாத்தீங்களா? சொல்லுங்க.
ஆஹ் நல்லா இருக்கு. இன்டீரியர்ஸ்ல ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் காயத்ரி அவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஆசையா ரொம்ப நாளா ஒரு கனவு அப்படின்னு சொன்னாங்க. நீங்க ஏதாவது பேசுங்க.
நானா? Okay, uh, thank you so much, uh, press and media, for coming all the way. So இது வந்து என்னோட பேபி ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லுவேன். So I been associated with so many corporates, big big corporates in Chennai and Coimbatore. So like after gaining sixteen years of experience, அதை கெயின் பண்ணிட்டு இப்போ I'm coming up with my own brand.
Apollo Ivory Dental. So இது வந்து இப்போ இனிஷியலாக என்னோட லக்கி ஊருன்னு சொல்லுவேன், Coimbatore. So we going to start here and very soon very soon நாங்கள் வந்து இன்னும் நிறைய பிரான்ச்சஸ் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம். It is like எங்கள் target Chennai and like Bangalore, Hyderabad அது மாதிரி. ஸோ இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஒன்று வந்து the gorgeous actress Aishwarya is here with us and அவங்க லைக் குத்துவிளக்கு ஏற்றி ரிப்பன் கட் பண்ணி எனக்கு இனாக்ரேட் பண்ணி கொடுத்ததுல I am so happy. And the next thing is like bit kind of emotional thing. It's my mom's birthday. So
<laughs> So cute.
So அது
So in the memory of இல்ல?
Yeah, in the memory of. And கோயம்புத்தூர்ல இருக்கவங்களுக்கு சில பேருக்கு தெரியும், நான் லைக் பிரெஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் அம்பாசடரா இருக்கேன் பிங்க் இந்தியா டர்ன்ஸ் பிங்க்ல. So I lost my mom due to like breast cancer like ஒரு four years before.
oh
It was her dream also. So I'm very sure she is watching me above in the heaven and blessing. Thank you so much for coming.
Aishwarya, ரீசெண்டாக என்ன படம் பார்த்தீங்க?
படம் பார்த்தேனா?
ஆமாம், ரீசெண்டாக
நீங்க பார்த்து படம்.
ஆ, மெய்யழகன் மெய்யழகன் பார்த்தேன். கடைசியா பார்த்த படம் தான்.
புஷ்பா.
ஆ, புஷ்பாவும் பார்த்தேன். கரெக்ட், நல்லா இருந்தது, பிடிச்சிருந்தது.
எப்படி இருக்கு? புஷ்பா படத்துல அந்த க்ரௌடுக்காக வந்து அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் பண்ணது, ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டம், அதுல வந்து அவரை கைது பண்ண.
அவருக்கு வந்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சதுன்னு சொன்னாங்க. So, எப்பவுமே ஒரு ஆக்டர்ஸ் வந்து க்ரௌட்ல வரும்போது கொஞ்சம் ஒரு செக்யூரிட்டி ப்ராப்பரா ஒரு மேனேஜ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி அப்புறம் அவங்க கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து ஏர்லி மார்னிங் ஷோஸ் எல்லாமே கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆக்டர்ஸ் வரும்போது அந்த ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் இருந்தால் பெட்டர்னு எனக்கு தோணுது. Because எப்பவுமே எப்பவுமே எந்த ஆக்டர் போனாலுமே ஒரு பயங்கரமான ஒரு கூட்டம் இருக்கும். ஆஹ் அது ஒரு ஃபேன்ஸ் ஸ்பெஷலாக ஒரு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஃபர்ஸ்ட்லி அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அது யாரை ப்ளேம் பண்றதுன்னு நம்ம கரெக்டாக எனக்கு தெரியல.
இல்ல, இங்க கூட நிறைய கூட்டமெல்லாம் வருது. தமிழ்நாட்டுல நிறைய நடிகர்கள் வருது, கூட்டம்லாம் வருது. இங்கேயும் நிறைய அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்கு. ஆனா உயிரிழப்புகள் இல்லை, நிறைய காயமாக
ஸோ அதான் ஒரு ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம் தானே அது எல்லாமே. எதுவுமே வந்து இப்போ நீங்களே சொல்றீங்க, பல வருஷமா நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நம்மளே வந்து தலைவர் படம்லாம் morning show first show first day first ஷோலாம் போய் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி எதுவுமே நடக்கல இப்போ வரைக்கும். இந்த மாதிரி நடக்கும்போது ஸோ I think இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பட் ஆனால் கவர்மெண்ட் வந்து இனிமே அந்த மாதிரி ஷோஸ் வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. I think which is a good thing, நல்ல ஒரு விஷயம்.
கரண்ட் கரண்ட் மூவி கரண்ட் என்ன?
என்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
கரண்ட் மூவி இப்போ வந்து நான் தெலுங்கு படம் ஒன்று நடிச்சிட்டு இருக்கேன். ஜான்வரி ஃபோர்டீன்த் ரிலீஸ் ஆக போகுது, சங்கராந்தி ஃபெஸ்டிவல்.
தமிழ்ல தமிழ்.
தமிழ்ல வந்து நான் வந்து இப்போ வளையம்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன், சிஸ்டர்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன். டெல்லி பாபு சார்.
இடையில கொஞ்சம் காலமா தமிழ்ல
போன வருஷம் ஒரு அஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சு.
ம், பெரிய அளவுல பேசக்கூடிய
நிறைய நடிகை நிறைய பேக் டு பேக் வருதுன்னு ஒரு இது வந்தது. இந்த வருஷம் வந்து டியர்னு ஒரு ஜிவி பிரகாஷ் நானும் நடிச்ச ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கேப்.
தெலுங்கு பக்கம் அதிகமாக கவனம் செலுத்தணும்.
ஏன்னா அப்படியா? ஒரே ஒரு படம் தாங்க நடிக்கிறேன்.
ஹிந்திக்கு போகிற ஐடியா இருக்கு?
இன்னும் நடிச்சேனே ஆல்ரெடி.
நீ ஃபர்தரா
வந்தா நடிப்போம். நல்ல கதை. என்னோட படங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. நல்ல கதையா இருந்தா.
எந்த மாதிரி கதையெல்லாம் பொதுமக்கள் விரும்புகிறாங்க?
பொதுமக்கள் எந்த மாதிரி கதை இது? நல்ல கண்டென்ட் ஓரியன்டா இருக்கணும். அதே சமயத்துல ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும். என்டர்டெயின்மெண்ட் I think ரொம்ப ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். அப்புறம் எமோஷனல் கனெக்ட் ரொம்ப. மெய்யழகன் மாதிரி படங்கள் வந்து ரொம்ப ஸ்லோவா இருந்தாலுமே மக்கள் மத்தியில வந்து ஒரு பயங்கரமான ஒரு கன் கனெக்ட் இருந்தது, ஒரு எமோஷனல் கனெக்ட் இருந்தது. நீங்க பாத்தீங்களா? பாக்கலையா?
பார்க்காம தான் இவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க.
தயவு செஞ்சு பாருங்க, ஓகேயா? ரொம்ப நல்ல படம். நீங்க எத்தனை பேர் இங்க நிறைய பேர் பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்தது இல்ல? சி அந்த மாதிரி படங்க.
இதே கங்குவால நிறைய கமெண்ட் ரொம்ப மோசமா போட்டாங்க.
நான் ஆக்சுவலா படம் பார்க்கல சார். நான் இன்னும் படம் பார்க்கல. பட் எங்க அம்மா பார்த்தாங்க.
நீங்க பார்க்காமலே சொல்றீங்க.
எங்க அம்மா பார்த்தாங்க.
ஓகே.
எங்க அம்மா பார்த்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
இல்லை, பொதுவாக விமர்சனங்கிற பேர்ல ரொம்ப ஆக்ட் பண்றது.
கரெக்ட், அது கொஞ்சம் குறைவா இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா ஆஹ் ஒரு படம் ஒருத்தருக்கு எல்லாருக்குமே பிடிக்கணும்னு ஒரு அவசியம் இல்லை இல்லையா? படங்கள் ஒருத்தருக்கு பிடிக்கும், சில படங்கள் ஒருத்தருக்கு பிடிக்காம இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது யாரையும் புண்படுத்தாம ஒரு விஷயம் சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், பெட்டரா இருக்கும். பிடிக்கலன்றது பிடிக்கலன்னு சொல்றது தப்பு இல்லை. அது ஒரு நம்ம என்ன விதத்துல சொல்றோம். இப்ப என்ன என்னவா இருந்தாலுமேங்க, இப்போ ஆஹ் சார் நீங்க வந்து ஆஹ் இந்த மாதிரி பேசாதீங்க, எனக்கு கொஞ்சம் ஆஹ் பிடிக்கல, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்ல, இப்படி பேசாதயா, சும்மா எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க அப்படி சொல்றதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. சோ அந்த ஒரு இதுதான். இப்போ நான் கொஞ்சம் ரிக்வெஸ்டிங்கா ஒரு பேசும்போது நீங்க உங்களுக்கே தோணும், ஆஹ் ஓகே சரிங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் கோவமா பேசினா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏ நீ என்ன அப்படி பேசுற, நானும் இப்படி பேசுறேன் அப்படி இருக்கும்ல. ஸோ யாரையும் ஆஹ் புண்படு புண்படுத்தாத ஒரு விஷயத்துல வந்து நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் சொன்னா மொத்தத்துல யாரையும் ஹர்ட் பண்ணாம பிடிக்கலன்றது கண்டிப்பா சொல்லலாம். ஆனா அது சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்கு, அவ்வளவுதான்.
இப்போ அண்மை ஆமா.
விஜய் சேதுபதியோட மீண்டும் மறுபடியும் நடிக்கிறது,
நடிக்கலையே, ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
அதான் மீண்டும் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு.
சொல்லுங்க நீங்க ஃபோன் பண்ணி
வெற்றி பரன் சார்.
வெற்றிமாறன் சார் கிட்டயும் சொல்லுங்க. ஏதாவது கண்டிப்பா ஒரு சான்ஸ் இருந்தா அவங்களே கூப்பிடுவாங்க. Because அவங்க கூட நம்ம நடிச்சிருக்கோம் இல்லையா? உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு பத்து வருஷத்துக்கு மேல சினிமால இருக்கோம்.
பெரிய பட்ஜெட் ஏதாவது கமிட் ஆயிருக்குங்களா?
அதான் சொல்லிட்டேனே, நான் ரெண்டு படம் பண்ணிட்டு இருக்கேன்னு.
பெரிய பட்ஜெட் படங்கள் இல்லை, இவர் தனுஷோடைய
இது பெ- பெரிய பட்ஜெட் தான். இப்போ நான் நடிச்சிட்டு இருக்கேன். தில்ராஜு சார் ப்ரொடியூசர், அனில் ரவிபுடின்னு சொல்லி ஒரு பெரிய டைரக்டர் அவரு. வெங்கடேஷ் சார், நான், மீனாட்சி சௌதரி.
இப்போ ரீசெண்டா இந்த திரைத்துறை சேர்ந்தவர்களுடைய இந்த டிவோர்ஸ், ம்
இது இதையே கேட்டுட்டு இருக்கோம். ஒரு வேண்டாம் சார், அதை பத்தி நான் சொல்றதுக்கு எனக்கு எதுவும் இல்லை.
இல்ல அது எப்ப பண்ண போறீங்க?
எனக்கு கல்யாணம் ஆகல, சோ என்னை விட்டுடுங்க.
எப்ப கல்யாணம் பண்ண போறீங்க?
மேடம், உங்க திருமணம் எப்ப எதிர்பார்க்கலாம்?
ஆ?
திரு உங்களுக்கு திருமணம் எப்ப எதிர்பார்க்கலாம்?
கூடிய சீக்கிரம் சொல்லிடுறேன். Okay, thank you, thank you so much.
ஏன்னா ரீசெண்டா கீர்த்தி Suresh வந்து ரொம்ப இதா சொல்லியிருக்காங்க.
சரி, தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர் கட்சியில ஆரம்பிச்சிருக்காரு.
ஆ
நிறைய நடிகர்கள் நடிகைகள்லாம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுடைய தரப்பு
சரி, எனக்கு த- நான் தளபதியோட ஃபேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரு.
ஓகே.
மக்களுக்கு யார் நல்லது பண்ணாலும் அவங்களுக்கு நம்ம கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். என்ன சொல்றது,
Hundred percent.
அது நல்லது நடந்தா சந்தோஷம், அவ்வளவு.
நடிகர் விஜய இது ஒரு ஃபேனா இருக்கு. அதே வந்து ஒரு அரசியல் தலைவர் விஜய அதே இதோட தான் பாக்குறீங்க.
அந்த இப்போ அப்படி ஏதாவது மாறுமா என்ன? மனுஷங்க ப- பதவிகள் மாறும்போது ஒரு ஒரு அப்படிலாம் இல்லை.
இல்ல அதாவது இல்ல இருக்கு இல்லையா? ஏன்னா இவர் நடிச்சுக்கிட்டே இருந்தா நல்லா இருக்கும்.
ஆஸ் அன் ஆக்டரா நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சும்மா இல்லை, நான் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கேன். அது எதுவுமே மாறாதுங்க. அவரை வந்து நான் ஒரு ஆக்டரா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அவ அவங்க வந்து ஒரு ஒரு ஒ- ஒரு பொலிட்டீஷியனா ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுக்கிறாரு. நல்ல விஷயம் தானே, மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறாரு இல்லையா?
அதே போல பெஞ்சால் புயல்ல வந்து புதுச்சேரி, கிருஷ்ணகிரி இந்த பகுதியில எல்லாம்
சார் போதும் சார், சார் போதும் போதும்
மேடம்
இருங்க
போதும் போதும் ப்ளீஸ்.
மேடம் மேடம் மேடம்
இருங்க இருங்க, ரெண்டு நிமிஷம் முழுசா போலாம்.
இல்ல நிறைய நடிகர்கள் எல்லாம் வந்து
இல்ல இல்ல இல்ல, இது
இல்ல, அவங்களுக்கு ஃப்ளைட்
ஹெல்ப் பண்ணாங்க.
ரொம்ப
இருக்கு.
ஃபிளைட் டைம் ஆயிடுச்சா?
ரொம்ப நிறைய
இல்ல நிறைய
மேடம் மேடம் ஒரே ஒரு கொஸ்டின் மேடம், ஒரு
பேசிட்டேன் நானு.
பேர்
கொஸ்டின். நடிகை த்ரிஷா வந்து சினிமாக்கு வந்து இருபத்தி இருபத்தி வருஷம் ஆயிருக்கு.
ஆ.
நீங்க
ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல. ஒரு நடிகைனாவே வந்து ஆஹ் நாலு வருஷம் தான் நடிக்க முடியும், அஞ்சு வருஷம் தான் நடிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த பிரேக் பண்ணி இப்போ நானே ந- நான் பன்னெண்டு வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியில.
மிஸ் பண்றீங்க?
எப்படி பாடி மெயின்டைன் பண்றது
நானா
இல்ல மேடம், இடையில கொஞ்சம் வெயிட் பண்ணிருந்தீங்க, இப்போ கம்மி பண்ணிருக்கீங்க.
அப்படியா?
ஆமா ஆமா
ஓ, அப்படியா? எனக்கு தெரியலையே. நானு அப்படி இப்போ ஒரு
ஆமா.
இல்ல ட்ரை ட்ரை
ஒருத்தங்கன்னா இப்போ ஒரு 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 வாட்டி திடீர்னு ஏ- ஒரு ரெண்டு மூணு கிலோ ஏறும், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு கிலோ ஏறும், அவ்வளவுதான். அது ஒன்றும் பெருசா இது இல்லை. அது ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயம், அஹ் நம்ம உடம்ப மெயின்டைன் பண்றதா இருக்கட்டும், நம்ம ஹெல்த்தியா இருக்கிறது அப்படின்றது ஆக்டர்ஸ் மட்டும் இல்ல, பொதுவாகவே எல்லாருக்குமே அது ஒரு பேசிக்கான.
அஜித் சாருடைய விடாமுயற்சி படம் வந்து இப்போ நிறைய பேர் யார் வந்தாலுமே வந்து கடவுளே அஜித் அப்படின்லாம் கோஷம் போட்டு ரொம்ப எதிர்பார்த்துருக்காங்க. உங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கா அந்த படம்?
இல்ல, அது அவரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு கொடுத்திருக்காரு, அதை படிச்சீங்களா?
இல்ல அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அதை நீங்க
கொடுத்தாலும் அவங்க மறுபடியும் கத்துறாங்க கடவுளை.
ரசிகர்களுடைய அந்த எதிர்பார்ப்பு, நீங்க அந்த படத்தை எதிர்பார்த்திருக்கீங்களா?
அதுக்கு நம்ம எதுவும் சொல்ல முடியாது இல்லையா?
படம் வந்தா
இன்னைக்கு ஒரு வழி ஆக்கணும் ஐஸ்வர்யா ராஜேஷ அப்படின்னு
மேடம்
இல்ல hello இல்ல இல்ல அந்த படத்துக்கு நீ உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்ற?
கோயம்புத்தூர் press ஒரு முடிவா தான் வந்திருக்கீங்க நீங்க.
கண்டிப்பா அஜித் சாரோட படம்னா எல்லாரும் எதிர்பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி தான்.
மேடம், ஹீரோயினுக்கு முக்கியத்துவமான படங்கள் சரியா தமிழ்ல வர்றதில்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்க?
அப்படியே தான் அப்படிலாம் நான் எதுவும் ஃபீல் பண்ணேன்.
இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி ஹீரோயினுக்கு அதிக முக்கியத்துவமான படம், கதைக்கு முக்கியத்துவமான கதைகள் மலையாள சினிமா நிறைய வர ஹீரோ அப்படிங்கிறது இங்கே அந்த மாதிரி வரல அப்படிங்கிற மாதிரி.
எப்படி எப்படி ஹீரோயின் மேபி இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு. இன்னும் ஃபுல் ஃபிளெஜா வரலன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நிறைய நல்ல கதாபாத்திரங்கள் எழுதலாம் ஆம், பெரிய பெரிய படத்துல எல்லாம். But but okay, I think it's changing. முன்னாடி இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்ல ma'am. Okay, thank you.
Vadachennai part two எடுக்கிறாங்க மேடம்.
Vadachennai ஆ எடுக்கிறாங்களா?
Vadachennai part two, அதில் மீண்டும் நீங்க தனுஷ் கூட வாய்ப்பு நான் வெற்றி பண்ண சார் பண்றேன்னு கேட்குறேன்.
எடுக்கிறாங்களா? பண்ணாருன்னா நான் கண்டிப்பா. பத்மா எப்படி புரியலையே.
பத்மா இல்லாம வடசென்னை கிடையாது.
அப்படின்னு நான் சொல்லல, கூப்பிட்டாங்கன்னா போய் நடிப்பேன், அவ்வளவுதான். Okay, thank you, thank you, thank you so much.
Thank you.
ஒரு ஒரு மாதிரி ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கீங்க நீங்க.
நீங்களே ப்ரிப்பேரா தானே வந்தீங்க, எதுவும் பேச மாட்டேன்னு.
நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல.
இல்ல, எதுவுமே பேச மாட்டேன்னு ஒரு ஐடியாவோட வந்தீங்க.
நான் பதில் சொன்னேனா இல்லையா?
நான் வந்து
ஆமா.
ரொம்ப
எனக்கு.
thank you madam, thank you.
thank you.